அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்கள் மற்றும் இலக்கு மின்னிதழ் நேயர்களுக்கு எமது வணக்கங்கள். இன்று நாங்கள் ஒரு விளையாட்டுத்துறை சார்ந்து பேச இருக்கின்றோம். அது முக்கியமாக தமிழீழ தேசிய கால்பந்து அணியினுடைய வெற்றி. உலக ரீதியாக நடைபெறுகின்ற இந்த கொனிஃபா என்று சொல்லி எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். அந்த அமைப்பினுடைய ஒரு அங்கத்தவர்களாகவும் அந்த அமைப்பினுடைய கோ-ஃபவுண்டர்ஸ், அந்த அமைப்பை உருவாக்குவதற்கு முனைப்பாக நின்று செயற்பட்ட தமிழீழ கால்பந்து அணி இன்று எங்களுடன் இணைந்திருக்கின்றார்கள். அந்த அணியினுடைய நிர்வாக பொறுப்பாளராக இருப்பவர் சிவகுருநாதன் மதியழகன் அவர்கள். அவர் சுவிஸிலிருந்து இப்பொழுது இணைந்திருக்கின்றார். வணக்கம் மதி.
வணக்கம் அண்ணா. நேயர்களே.
அடுத்தபடியாக ஐக்கிய ராச்சியத்திலிருந்து ஊடக பொறுப்பாளராக இருக்கின்ற கோபிநாத் சன்னதிநாதன் இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
அடுத்தபடியாக இந்த அதாவது அந்த கேப்டன் ஆஃப் the ship, இந்த கப்பலை கொண்டு நடத்துகின்ற கேப்டன், இந்த அமைப்பினுடைய பிரசிடென்ட் அல்லது தலைவர் என்று சொல்லலாம். அதற்கும் அப்பாற்பட்டு இந்த அணிக்கு பயிற்சிகளை வழங்குகின்ற பயிற்றுனர் என்று கூட சொல்லலாம். ராகேஷ் நம்பியார் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் பல காலமாக இந்த உண்மையிலே இந்த தமிழீழ தேசிய கால்பந்தாட்ட அணி 2012ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. தமிழ் இளையோர் அமைப்பினுடைய ஒரு முக்கிய முன்னெடுப்பின் காரணமாகத்தான் இந்த அணி உருவாக்கப்பட்டது. சர்வதேச ரீதியில் ஈழத்தமிழர்களுடைய விளையாட்டுத் துறையை மேம்படுத்துவதற்கும் எங்களை சர்வதேச ரீதியில் எங்களை அடையாளப்படுத்துவதன் நோக்கமாகவும் மற்றும் இன்று புலத்திலே வாழ்கின்ற இளையோர்களை கால்பந்து தடத்துக்குள் அவர்களை கொண்டு வரும் நோக்குடன் மிக முக்கியமாக நீங்கள் அதை உருவாக்கி இருக்கின்றீர்கள். அதையிட்டு நாங்கள் அனைவரும் முதலில் புலகாங்கிதம் அடைகின்றோம். தொடர்ச்சியாக இது மேலும் மேலும் வளர வேண்டும் என்பது எல்லோருடைய அவா. இப்பொழுது நடைபெற்று முடிந்த இந்த கொனிஃபா அமைப்பால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கால்பந்தாட்டம் போட்டிகளில் இறுதிச் சுற்றில் நீங்கள் விளையாடி இருக்கின்றீர்கள். அந்த விளையாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நீங்கள் தான் வென்றது என்பதும் எங்களுக்கு தெரியும். தமிழீழம் என்ற ஒன்றிற்காக இன்று மைதானத்திலே இறங்கி பெருமளவிலே மக்களை உள்வாங்க வேண்டும் என்பதற்காகவே பல பேர் உழைத்திருக்கின்றீர்கள். அது இன்னும் வளர வேண்டும். கடந்த விளையாட்டை பற்றி நீங்கள் எங்களுக்கு கூறுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஜூலை 1ஆம் தேதி தொடக்கம் 5ஆம் தேதி வரை பிரித்தானியாவிலே நடைபெற்ற கொனிஃபா ஆசிய கிண்ணத்துக்கான உதைபந்தாட்ட சுற்று போட்டியிலே தமிழீழ உதைபந்தாட்ட அணி இரண்டாவது தடவையாக பங்கேற்றிருந்தது. இது கொனிஃபாவால் நடாத்தப்படுகின்ற இரண்டாவது ஆசிய கிண்ணம். கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் தடவையாக போர்த்துக்கல் நாட்டிலே முதலாவது ஆசிய கிண்ணத்தினை நடாத்தியிருந்தார்கள். அதிலும் தமிழீழ அணியே வெற்றி பெற்று கொனிஃபாவால் நடாத்தப்பட்ட முதலாவது ஆசிய கோப்பையிலே வெற்றி பெற்றவர்கள் என்கின்ற வரலாற்று தடத்தையும் நாங்கள் அங்கு பதித்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து புலம்பெயர்ந்து வாழுகின்ற இளையோர்கள் மத்தியிலே இந்த தமிழீழ தேசிய உதைபந்தாட்ட அணியில் விளையாட வேண்டும் என்கின்ற ஆர்வம் மேலோங்கி இருப்பதை அவர்களுடைய தொடர்புகளினூடாக எங்களால் உணரக்கூடியதாக இருந்தது. ஆரம்பத்திலே உண்மையில் 2012ஆம் ஆண்டு தமிழீழ தேசிய உதைபந்தாட்ட அணியை உருவாக்குகின்ற பொழுது மிகுந்த சிரமங்கள் இருந்தது. வீரர்களை எடுப்பதிலே, தரமான விளையாட்டு வீரர்கள் பங்கேற்பதிலே தயக்கம் தெரிவித்திருந்தார்கள். இப்பொழுது இங்கே எங்களோடு அமர்ந்திருக்கின்ற திரு ராகேஷ் நம்பியார் அவர்கள் பயிற்சியாளராகவும் அதே நேரம் விளையாட்டு வீரராகவும் முதலாவது போட்டியிலே கலந்து கொண்டிருந்தார். ஆரம்பங்களிலே நாங்கள் 14 அணிகள் அல்லது 16 அணிகள் கலந்து கொண்டால் அதுல கடைசி அல்லது கடைசிக்கு முதலாவதாகத்தான் தொடர்ச்சியாக வந்திருக்கிறோம். ஆனால் இந்த 2019, 20 அதனைத் தொடர்ந்து கொரோனாக்கு பிற்பாடு இது சர்வதேச ரீதியாக இளையோர்கள் மத்தியிலே இதனுடைய தாக்கம் அதிகரித்தது. அதேபோல் அனைத்துலக ரீதியாக அனைத்து நாடுகளிலும் விளையாட்டு துறையினால் எங்களுக்கான ஆதரவு வழங்கப்பட்டது. அந்தந்த நாடுகளிலே விளையாட்டுத்துறை ஊடாக நாங்கள் விளையாட்டு வீரர்களை தெரிவு செய்திருந்தோம். ஆரம்பத்தில் 14 வீரர்களை எடுப்பதற்கே கஷ்டப்பட்ட நாங்கள் அதற்கு பிறகு ஒவ்வொரு நாடுகளிலும் 20-30 விளையாட்டு வீரர்கள் என்று பயிற்சி முகாம்களிலே கலந்து கொண்டார்கள். அதற்கு பிறகு ஒவ்வொரு நாடுகளிலிருந்தும் நாங்கள் முதன்மை பயிற்சியாளர் எப்படியான வீரர்கள் தேவை என்று கேட்கிறாரோ அதற்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வீரர்களை தெரிவு செய்து பிரித்தானியாவுக்கு கொண்டு வந்து அங்கே ஒரு கிழமை நின்று அதில் வந்து கிடைக்கின்ற நேரங்களிலே பயிற்சிகளை வழங்கி அணியை ஒருங்கிணைத்து உண்மையிலே மிக சிறப்பான ஆட்டத்தினை வெளிப்படுத்தி இருந்தார்கள். முதலாவது ஆட்டத்திலும் நாங்கள் 4-0 என்ற வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருந்தோம். இரண்டாவது ஆட்டத்தில் 2-1 என்ற அடிப்படையிலே கிழக்கு துருக்கிஸ்தானை வெற்றி பெற்றிருந்தோம். அது கொஞ்சம் கடினமான ஆட்டமாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய வீரர்கள் சளைக்காது விளையாடியிருந்தார்கள். இறுதி ஆட்டத்திலே மீண்டும் கிழக்கு துருக்கிஸ்தான் அணியோடு தான் மோதி 5-0 என்ற இலக்கு வித்தியாசத்திலே நாங்கள் வெற்றி பெற்றிருந்தோம். பலருக்கு இங்கே ஒரு கேள்வி இருக்கலாம், ஏனென்றால் ஆசிய கிண்ணம் 3 அணிகள் பங்கு பற்றியதென்று. இதுல நாங்கள் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும் என்னென்றால், சுதந்திரத்துக்காக போராடுகின்ற இனங்கள், மற்றது சிறுபான்மை இனங்கள், பழங்குடி இனங்கள் என்கின்ற இப்படியான அந்த கேட்டகரிக்குள்ள இருக்கிற அணிகள் தான் கொனிஃபாவிலே அங்கத்துவ அணிகளாக இருக்கின்றன. அப்ப இவியல் போட்டிகளில் கலந்து கொள்ள இப்ப எங்களுக்கும் இந்த பொருளாதாரம் என்றது மிக பெரும் பிரச்சனை, மிகப்பெரிய சவால். அது மாத்திரமில்லாமல் இப்ப வேற அணிகள் கலந்து கொள்ளணும்டா கிட்டத்தட்ட 60 நாடுகள் இந்த கொனிஃபாவுக்குள்ளே அங்கத்துவம் பெற்றிருக்கின்றன. அதுல 30 அணிகள் விளையாடுவதற்கு தகுதி பெற்று அப்பப்போது விளையாடி வருகின்றார்கள். ஆனால் நாங்கள் இந்த ஆசிய கோப்பையிலே கலந்து கொள்ளணும் என்றால் இப்ப நாங்க தமிழீழம் ஆசியா, அதே மாதிரி வந்து கிழக்கு துருக்கிஸ்தான் ஆசியா, திபெத் வந்து ஆசியா, இது தவிர காஷ்மீர் இப்படியான நாடுகளும் இருக்குது, இப்படியான இனங்களும் இருக்குது. ஆனால் அவைகளுக்கு வர்றதுக்கு பிரித்தானியாவுக்கு வரணுமெண்டா விசா, அடுத்தது பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததால் வந்து
அது பற்றி நான் இன்னும் அடுத்த கேள்விக்குள்ளே அது பற்றி நான் செல்லலாம். நான் முக்கியமாக வந்து எங்களோட தமிழீழ விளையாட்டு வீரர்களை இப்போ ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் பரந்துபட்டு உலகெங்கும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழீழ விளையாட்டு வீரர்களை எப்படி நீங்கள் அவர்களை தேர்ந்தெடுக்கின்றீர்கள்? எந்தெந்த நாடுகளிலிருந்து பங்கு பெற்றுகின்றார்கள்?
அது வந்து நாங்கள் இப்ப ஐரோப்பிய மற்றும் கனடா நாடுகளிலே ஒவ்வொரு நாடுகளிலும் அந்தந்த விளையாட்டுத்துறை கூடாக நாங்கள் விளம்பரப்படுத்துகின்றோம். அதாவது தமிழீழ தேசிய அணியில தமிழீழத்தை பிரதிநிதித்துவப்படுத்த நீங்கள் தயாரா, நாங்கள் வந்து பயிற்சியாளர்களும் நிர்வாகிகளும் அதுக்கு தயாரா இருக்கிறோம் வந்து அந்தந்த நாட்டு டிசிசி விளையாட்டுத்துறை கூடாக அவர்களுக்கு அறிவித்தல்களை கொடுத்து அங்கே ஒரு பயிற்சி முகாமை நடாத்தி அதிலே தரமான வீரர்களை ஒருங்கிணைத்து பின்னர் அவர்களுக்கான மேலதிக பயிற்சிகளை வழங்கி இந்த அணிகளை ஒருங்கிணைக்கின்றோம். அதே நேரம் நாங்களும் வந்து இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் பெருகி இருக்கின்ற சூழலிலே நாங்களும் தேடுறோம் ஒவ்வொரு நாடுகளிலையும் எங்களுடைய வீரர்கள் என்ன தரத்திலே அந்தந்த நாடுகளிலே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள் என்று அவைகள் இந்த தரங்களை அறிந்து அப்படியான வீரர்களையே நாங்கள் பெரும்பாலும் நாடுகின்றோம்.
நல்லது. இப்போ Confederation of Independent Football Association, அது CONIFA என்று சொல்லப்படுகிறது. இந்த அமைப்பிலே வந்து தமிழீழ அணி வந்து ஒரு அங்கத்தவர்களாகவும் கோ ஃபவுண்டர்ஸாகவும் நீங்கள் இருக்கின்றீர்கள். அந்த வகையிலே இப்போ நாடுகள், அதாவது வந்து இந்த அரசு அற்ற அல்லது நாடற்ற விளையாட்டு வீரர்களாகத்தான் நாங்கள் இருக்கின்றோம். இதற்கான ஃபண்டிங்கை வந்து நீங்கள் ஒரு ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கின்றபடியாக ஃபண்டிங்கை வந்து அந்தந்த நாடு அரசுகளிடமிருந்து பெறக்கூடிய மாதிரி இருக்குமா?
இப்ப எங்களுக்கு வந்து எங்களுக்கான அரசு இருந்தால் நிச்சயமாக அதுக்கான உதவி வந்து கிடைத்திருக்கும். இப்பொழுது எங்களுடைய அரசு என்றது எங்களுடைய மக்களும் அந்தந்த நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டிருக்கின்ற தமிழர் ஒருங்கிணைப்பு குழு மற்றும் விளையாட்டுத்துறை, அதே வேளை வேற பொது அமைப்புகள், வர்த்தகர்கள் என்று அவர்கள்தான் இப்பொழுது எங்களுக்கான நிதி வளத்தை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இருந்த போதும் அது எங்களுக்கு போதுமானதாக இல்லை. பொருளாதார ரீதியாக நாங்கள் மிகவும் நலிவடைந்த நிலையிலே தான் இருக்கின்றோம். இதற்கான முயற்சிகளை, பொருளாதாரத்தை வளப்படுத்துவதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஏனென்றால் இப்பொழுது எங்களிடம் பெண்கள் அணியும் ஆண்கள் அணியும் மாத்திரமே இருக்கின்றது. இது தொடர்பாக ராகேஷ் பிறகு சொல்லுவார் நினைக்கிறேன். இதற்குள்ளே வெவ்வேறு பிரிவுகளும் இருக்கின்றது. இளையோர் மற்றும் பரா ஃபுட்பால் என்று நிறைய விடயங்கள் இருக்கின்றது. ஆனால் எல்லாவற்றையும் செய்வதாக இருந்தால் எங்களுக்கான அந்த பொருளாதார பலம் என்பது இன்றியமையாதது. அதற்கான முயற்சியில நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அது எங்களுக்கு வளமாக இருக்கின்ற பட்சத்திலே நாங்கள் இன்னும் நிறைய சாதிக்கலாம்.
ராகேஷ், உங்கள்கிட்ட வாரன். இப்போ இந்த இந்த உதைபந்தாட்ட போட்டிகளை வந்து கூடுதலாக ஐரோப்பிய நாடுகளில் தான் ஒழுங்கு செய்யப்படுகின்றது. ஏன் இப்போ நீங்கள் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இப்போ கொனிஃபா கூட வந்து ஏசியா பேஸ்டான இந்த ஏசியாவில் உள்ள பல நாடற்ற அமைப்புகள் சேர்த்தான் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த விளையாட்டுக்களை ஏன் ஒரு ஆசியா நாட்டிலே ஒழுங்கு செய்ய முடியாமல் உள்ளது? அங்கு நீங்கள் ஒழுங்கு செய்தால் கூடிய அளவான ஃபுட்பால் குழுக்கள் வந்து கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா?
இல்லை என்னென்றால் இப்போ இந்த நாடுகளை பார்த்தால், இந்த விளையாடுற அணிகளை பார்த்தா நீங்க இதுல வந்து திபெத், ஈஸ்ட் துர்கிஸ்தான், காஷ்மீர், பஞ்சாப், தமிழீழம் என்று சொல்லும்போது இது வந்து இப்போ சீனாக்கு இந்தியாவுக்கெல்லாம் இப்படி நாங்கள் விளையாடுறது வந்து பொருந்தாது. அந்த சிக்கல்கள் இருக்கிறபடியால் அது ஒரு ரிஸ்க்ன்றபடியால் அது எங்களால் அப்படி அங்கே போய் விளையாட இயலாமல் இருக்கு. அது எதிர்காலத்தை வந்து எங்களால் விளையாடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் விளையாடுவோம் நிச்சயமா.
சிறப்பு. இதில் கோபி, உங்கள்கிட்ட வர நீங்களாம் ஊடகத்துறைக்கு பொறுப்பாக இருக்கின்றபடியால் உங்கள்கிட்ட ஒரு மிக முக்கியமான கேள்வியும் சில வேளையில் உங்களுக்கு அது அந்த பதில் தர்றதுக்கு கஷ்டமாக இருந்தால் சொல்லுங்க. என்னென்னு சொன்னால், கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டு பெண்களுக்கான உதைபந்தாட்டம் இங்கே நோர்வேயில் பூடோண்ட நகரிலே நடைபெற்றது. அதிலே பெண்கள் அணி வந்து இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார்கள். நோர்வேயில் உள்ள மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ், அந்த பெரிய ஊடகங்கள் எல்லாம் வந்து அதை பெரிய அளவிலே ஃபோக்கஸ் பண்ணாமல் எங்களுடைய கொடியை மறைத்து படங்களை போட்டிருந்தார்கள். அது இருக்கட்டும், அது ஒரு அந்நிய நாட்டினுடைய ஊடகம். பக்கத்து நாட்டிலே இந்தியாவிலே இருக்கின்ற ஒரு பெரிய ஊடகம் ஒன்று ஒரு வஞ்சக புகழ்ச்சியாக நோர்வே, அதாவது வந்து இந்த கொனிஃபாவால் ஏற்பாடு செய்யப்பட்ட பெண்கள் மகளிர் உதைபந்தாட்ட அணியில் தமிழீழ அணி இறுதி போட்டியில் தோல்வி அடைந்தது. இது ஒரு வஞ்சக புகழ்ச்சி. தோல்வி அடைந்ததா, இரண்டாவது இடத்தை பெற்றார்கள் என்று சொல்வதற்கும் தோல்வி அடைந்தது என்று சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கின்றது. நீங்க மீடியா சார்ந்து இதை நீங்கள் இருக்கின்றபடியால் இது எந்த அளவிலே நாங்கள் இன்னும் எங்களுடைய தமிழீழ அணியை மேலே கொண்டு வர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
அது உங்களுக்கு ஒரு உணர்ச்சி தந்தது. இப்போ தொடர்ந்து நாங்கள் இப்போ பெண்கள் அணிக்கும் இந்த வருஷம் ஒரு ஏசியா கிண்ணம் அரேஞ்ச் பண்ணது. ஆனால் இப்போ ராகேஷ் சொன்ன மாதிரி இப்போ நாடுகள் வந்து விசா பிரச்சனைகள் அதால வந்து இங்கே வர முடியாதபடியாக அது நிப்பாட்டப்பட்டது. அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் தான் அந்த பெண்கள் அணி. அதே நேரத்தில் பெண்கள் அணிக்கும் ஒரு ஃப்ரெண்ட்லி கேம் மாதிரி ஒன்று அரேஞ்ச் பண்ணி கனடாவில் அவையும் நல்ல ஒரு வெற்றியை தந்து அது பெரிய அளவில் போனது. அதே மாதிரி இப்போ நாங்கள் ஆண்கள் அணியும் சேர்ந்து செஞ்சபடியாக அது இன்னும் பெரிய அளவில் போய்கொண்டு இருக்கிறது. இதுக்கு மாதிரி இது நிறைய ஊடகங்கள் எங்களுக்கு பின்னால் வருவினம். இந்தியா அந்த மாதிரி நாடுகளில் நாங்கள் விளையாடுறதுக்காக ஒரு ஏற்பாடுகள் செய்ய முடியும்னு நம்புகிறோம்.
மற்ற மீடியா இரண்டாவது மிக முக்கியமாக வந்து நீ ஊடகத்துறையில் இந்த அணிகள் சார்ந்த ஊடகத்துறையில் இருக்கின்றபடியால் உங்களுடைய கையில் மிக பெரிய ஒரு பொறுப்பு ஒன்று இருக்கின்றது. இந்த விளையாட்டு அணிகளையும் இது சம்பந்தப்பட்ட விடயங்களையும் மக்கள் மத்தியிலே எல்லா நாடுகளிலே வாழ்கின்ற புலம்பெயர் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டியது உங்களுடைய கடமை. அது மட்டும் இல்லாமல் தமிழர்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் இந்த நாடற்ற இனங்களுக்கு இடையிலே வந்து நெட்வொர்க்கை நீங்கள் உருவாக்க வேண்டும். உருவாக்கி அவர்களையும் இந்த இதுக்குள்ள கூடிய அளவுக்கு கொண்டு வர வேண்டியது உங்களுடைய பணி. அது சார்ந்து என்ன வேலை செய்கின்றீர்கள்? எப்படி நீங்கள் அதை கொண்டு செல்கின்றீர்கள்?
இப்போ எங்களுக்கு வந்து இப்போ வேறு நாடுகள்லேருந்து இந்த ஹியூமன் ரைட்ஸ் அவையல் வந்து இன்டர்வியூ எடுக்கிறத இப்போ அமெரிக்கால இருந்து ஒரு ஊடகம் இன்டர்வியூ எடுத்தது, அவையில் கூடிய சீக்கிரம் போடுறன்றவ. இப்போ யூகேலேயும் இருந்து நிறைய வேறு வேறு டீமுகள் இங்கே அந்த இங்கே ஃபுட்பால் டுடே என்ற ஒரு ஊடகம் வந்து 3 மேட்ச்லேயும் வந்து பார்த்து அவை தங்களுடைய இதில் எழுதுறண்டு அது இங்கே ஒரு பெரிய இங்கே football, world football, Premier League அந்த மாதிரி விஷயங்கள் வந்து வெளியில விடுறவ. ஸோ அவரோட தொடர்பு இருக்குது. அவர் வந்து வேற தொடர்புகளும் எடுத்து தந்தவர். ஃபைனலுக்கு வந்து அவையும் வந்து பார்த்து எல்லாம் எழுதுறேன்னு சொன்னவர். ஸோ அவையும் ராகேஷ், மதன் அவையோட இன்டர்வியூ எடுத்து பிளேயர்ஸோடையும் இன்டர்வியூ எடுத்து கதைச்சவை. வேற நிறைய டீம்ஸ் இங்கே பிரித்தானியாவிலே இருக்கிற நாடு சின்ன சின்ன இடங்கள்லேயும் இருந்து ஒரு டீமுகள் வந்து தாங்களும் விளையாட போகிறோம், எப்படி இதுக்குள்ள சேரலாம் என்று கதைத்து போட்டு போனவை.
நல்லது. இந்த விளையாட்டுத்துறை என்பது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு துறை. அந்த துறையினூடாக வந்து இளையோர்களை உள்வாங்கலும் பல விடயங்களை கொண்டு செல்லக்கூடியதான் இன்று இந்த விளையாட்டுத்துறை என்பது. தமிழீழ அணி வந்து தமிழர்களுடைய விளையாட்டுத்துறை மேம்பட்டு கொண்டு வருகின்றது என்பதை இலங்கை அரசு பார்த்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நான் கேட்கிற கேள்விக்கு ராகேஷ் அல்லது மதி நீங்கள் பதில் சொல்லலாம் நினைக்கின்றேன். புலம்பெயர் தேசங்களிலே வாழ்கின்ற இளையோர்களை ஏதோ ஒரு முறையில் அவர்களை உள்வாங்கி இலங்கையின் தேசிய அணிகளில் உள்வாங்குகின்றோம் என்று அங்கு கூப்பிட்டு அவர்களுக்கு பயிற்சிகளை வழங்கி அவர்களுக்கு அந்த நாட்டினுடைய பிரஜா உரிமைகளை வழங்கி இலங்கை அரசு ஒரு முனைப்பை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இந்த வலைக்குள் பல தமிழ் இளையோர்களும் அகப்பட்டிருக்கின்றார்கள்.
இது என்ன மாதிரி பார்க்கின்றீர்கள்? இது எப்படி நாங்கள் இந்த தமிழ் இந்த இளையோர்களுக்கு ஒரு அறிவூட்டலை கொடுக்கலாம்னு நினைக்கின்றீங்க?
உண்மைதானண்ணா, உண்மையிலே இது ஆரம்பத்திலிருந்தே இந்த வேலை நடக்குது. அதாவது ஆரம்பத்திலேயே ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால கொனிஃபாவுக்கு எங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் வந்து பலமாக வைக்கப்பட்டது. இவை வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பு அப்படி இப்படி என்றெல்லாம். ஆனால் அதையும் தாண்டி கொனிஃபா எங்களுக்கான அந்த அங்கத்துவத்தை வந்து வழங்கி இருந்தது. அது வந்து படிப்படியாக இருந்து வந்த ஒன்றுதான். ஆனால் இது இந்த 2022க்கு பிற்பாடு நாங்கள் மகளிர் உதைபந்தாட்ட அணியையும் உருவாக்கி அவர்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே அதீத வளர்ச்சியை பெற்றதுக்கு பிறகு இந்த சமூக வலைத்தளங்களுக்கூடாக பிரபலியம் அடைந்த பிற்பாடு அவர்கள் இதை எப்படியாவது இதை நசுக்க வேணும், அல்லது அந்த வீரர்களை வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி இரட்டை பிரஜா உரிமை கொடுத்து அவர்களை நாங்கள் ஃபீஃபாவுக்குள்ள கொண்டு போறோம் என்ற ஆசையை காட்டி, இரண்டா எல்லா உதைபந்தாட்ட வீரர்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், நாங்கள் ஃபீஃபாவில் ஒரு அங்கத்தவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி. ஸோ அந்த அடிப்படையில வந்து நிறைய வீரர்களை அவை அணுகினவை. அணுகி ஒரு சிலரை வந்து எடுத்தும் இருக்கிறார்கள். ஏனையவர்கள் வந்து மறுப்பு தெரிவிச்சுட்டு, நம்ம உதாரணத்துக்கு எங்களுடைய பெண்கள் அணிக்கு தலைவியாக இருந்த வீராங்கனை அவ நோர்வே நாட்டை சேர்ந்தவ தான். அவளோட அனுமதி இல்லாமலே அவையின் படங்கள் எல்லாம் போட்டு நிறைய வேலைகள் செய்து பார்த்தவை. ஆனால் அவைகள் திட்டவட்டமாகவே மறுத்து விட்டார்கள். அதே போல் நிறைய எங்களுடைய அணியிலே விளையாடுகின்ற வீரர்களுக்கு அப்படியான அழைப்புகள் வந்த போதும் அவர்கள் அதை நிராகரித்து விட்டார்கள். இவர்களுக்கு நாங்கள் தெளிவாக அவர்களுக்கு அதை தெளிவுபடுத்தியும் இருந்தோம். உண்மையிலேயே இலங்கை இந்த வடக்கு கிழக்கிலே இல்லாத விளையாட்டு வீரர்கள் ஐரோப்பாவிலே இல்லை. அங்க வந்து இப்ப உங்களுக்கும் தெரியும், அங்க வந்து இருக்கிற விளையாட்டு வீரர்களை இவர்கள் தேசிய அணியில இணைத்துக் கொள்ளலாம், இணைத்துக் கொள்ள வேணும் என்றால். ஆனால் உண்மையிலே வேண்டிய அடிப்படை நோக்கம் வந்து இப்ப நாங்கள் இப்படி வெற்றி பெற்று இந்த தலைவர் சொன்னது மாதிரி நாங்கள் ஒரு சிறிய இனம் விளையாட்டின் ஊடாக சாதனை புரிவோமாக இருந்தா இந்த உலகம் எங்களை திருப்பி பார்க்கும் என்று சொன்னவர். அதே மாதிரி இன்றைக்கு இந்த உலகம் எங்களை திரும்பி பார்க்குது. அடுத்த தலைமுறையெல்லாம் இந்த விளையாட்டு கூடாக தாயகம் நோக்கின ஒரு தேடலை அவைகள்கிட்ட நாங்கள் உண்டாக்கி இருக்கிறோம். அப்ப இது எப்படியாவது சிதைக்க வேணும், இந்த தமிழீழ அணி எதிர்காலத்துல இல்லாம போகணும்ன்றதுக்காக எங்களுடைய வீரர்களை அவைகள் அங்க எடுத்து அங்க கொண்டு போயும் வந்து இப்ப போய் அவர்களுக்கு சரியான சந்தர்ப்பம் வழங்கினோம்னா அதுவும் இல்லை. அவைகளை நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய வாங்கில தான் இருக்கணும், அல்லது ரிசர்வ் பிளேயரா வச்சிருந்து போட்டு திருப்பி அனுப்பினோம். இப்படியான சம்பவங்கள் நடக்குது. அப்ப இது தொடர்பான ஒரு விழிப்புணர்வை நாங்கள் உண்மையில இப்ப செய்து கொண்டு வாரோம். அது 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 வந்து அதுல அவ தோத்துட்டு தான் நாங்கள் சொல்லணும். ஏனென்றால் இப்ப வந்து அப்படியான வீரர்கள் போறதில்லை. போறவர்களுக்கும் வந்து நாங்கள் ஒரு சரியான விழிப்புணர்வை இப்ப நாங்கள் எங்களுடைய விளையாட்டு வீரர்களுக்கான பயிற்சி முகாம்கள் நடைபெறுகின்ற பொழுது அதிலே ஒரு நாள் நாங்கள் முழுமையான பயிற்சி பற்ற செய்கிறோம். எங்களுடைய வரலாறு ஏனென்றா இதுக்குள்ள இப்ப நிறைய இங்க பிறந்து வளர்ந்த பிள்ளைகள், அதை விட 2009 2008 7 பிறந்து வளர்ந்த விளையாட்டு வீரர்கள் கூட விளையாடுகின்றார்கள். இம்முறை கனடாவில் இருந்து வருகை தந்திருந்த ஒரு விளையாட்டு வீரருக்கு 17 வயசு. அப்ப இவர்களுக்கெல்லாம் எங்களுடைய போராட்ட வரலாறு, சார்ந்து நாங்கள் நிறைய அவைகளுக்கு கற்பிக்க வேண்டியிருக்கு. அப்ப அது தொடர்பான பயிற்சி பட்டறைகள் நடாத்துகின்ற பொழுது நாங்கள் இவற்றையெல்லாம் தெளிவுபடுத்துகின்றோம். அதனூடாக இப்பொழுது அவர்கள் ஒரு தெளிவை பெற்றிருக்கின்றார்கள். நிச்சயமாக ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் இந்த முயற்சி வந்து தோல்வி அடையும் என்றுதான் நாங்கள் நம்புறோம்.
ராகேஷ், நீங்க இந்த அமைப்பினுடைய தலைவராக இருப்பது மட்டுமல்லாமல் இந்த உதைபந்தாட்ட குழுவின் நீங்க பயிற்சியாளராகவும் இருக்கின்றீர்கள். மிக சவால் நிறைந்த ஒரு விடயம். இந்த பயிற்சிகள் நடைபெறும் பொழுது என்று சொன்னால் இந்த வீரர்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு நாட்டை சேர்ந்தவர்கள். பயிற்சிகள் நடைபெறும் பொழுது குறிப்பிட்ட ஒரு நாட்டில் தான் பயிற்சி அளிக்கப்படுமா, அல்லது ஒவ்வொரு நாட்டுக்கும் சென்று ஒரு பயிற்சி அளிக்கிற முறைமை உள்ளதா என்று அது நிதி சம்பந்தப்பட்ட விடயம்.
இல்லை, நாங்கள் எல்லாரையும் இணைச்சு ஒரு நாட்டில் தான் பயிற்சி செய்கிறோம் நாங்கள். அதில் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட 25 26 பேரை ஒரே இடத்துல சேர்த்து பயிற்சி செய்வோம். இப்போ இந்த அதில் ஒரு செலெக்ஷன் செய்து 22 வீரர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து அதுக்கு ஒரு போட்டிக்கு நாங்கள் தயார்படுத்துவோம்.
முக்கியமாக எந்த நாட்டில் பயிற்சிகள் நடைபெறுகின்றன?
நான் எல்லா நாட்டிலையும் செய்கிறோம் நாங்கள். இப்போ வந்து லண்டனில் செய்த நாங்கள். முந்தியெல்லாம் பிரான்ஸ், சுவிஸ், ஜெர்மனி, நோர்வே என்ற நாடுகள் எல்லாம் பயிற்சி செய்திருக்கிறோம்.
இந்த தமிழீழ உதைபந்தாட்ட அணியை ஆரம்பித்த காலத்தில் 2012 இன்று வரைக்கும் பல கிண்ண போட்டிகளில் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். இதுவரைக்கும் எத்தனை போட்டிகளில் தமிழீழ அணி வெற்றி பெற்றுள்ளது?
வெற்றி பெற்றிருந்தா இந்த 2 ஆசிய கிண்ணங்கள் 2023 2025.
ஆசிய
அதுக்கு முதல் வந்து நாங்கள் வீவா வேர்ல்ட் கப் என்று ஒன்று நடைபெற்றது 2012ஆம் ஆண்டு. அதில் தான் நாங்கள் முதல் முறையாக நாங்கள் பங்கு பெற்றினாங்க. அதுக்கப்புறம் வந்து 2013ஆம் ஆண்டு வந்து ஐல் ஆஃப் மேன்ல பெற்று ஒரு போட்டி நடத்தினவர். அதில் வந்து தான் குனிஃபான்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதில் நாங்கள் நின்று உருவாக்கினது. இந்த 2014ஆம் ஆண்டு வந்து கொனிஃபா முதலாவது கொனிஃபா உலக கிண்ணத்திலே பங்கு பெற்றினாங்கள். அதுக்கப்புறம் வந்து 2018ஆம் ஆண்டு பங்கு பெற்று இப்போ தொடர்ச்சியாக விளையாடி கொண்டு வரோம்.
அப்ப நீங்க ரெண்டு தரம் இப்பொழுது வெற்றி அடைந்துள்ளார்கள் எங்களுடைய வீரர்கள் என்று சொல்லும் பொழுதே நாங்கள் ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கித்தான் செல்கின்றோம் அல்லவா?
அதில் ஒரு வளர்ச்சி தான் உங்களுக்கு முக்கியம். அதில் வந்து இப்போ மதியம் நான் சொன்ன மாதிரி இப்போ உங்களுக்கு இப்போ இளையோரையும் சேர்க்கணும், அதுக்கான ஒரு பயிற்சியும் செய்யணும். இப்போ இந்த எங்களோட இந்த ஃபர்ஸ்ட் டீமுக்கு வரும்போது ஒரு ஒரு உணர்வோடு வரணும். அந்த வேலையிலும் நாங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். மற்றது வந்து ஒரு பரா டீம் கொண்ட உருவாக்குறதுக்கும் அது ஒரு திட்டம் போட்டு கொண்டு வரோம்.
இனித்தான் நீங்கள் கவனமாக இருக்கும். வளர்ச்சி அடைந்து கொண்டு செல்லும் பொழுதுதான் இதை உடைப்பதற்கு பல சக்திகள் முனைப்புடன் செயற்படுவார்கள். அந்த விடயங்களிலே வந்து மிக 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 முனைப்பாகவும் கவனமாகவும் செயற்பட வேண்டியது வந்து இந்த அணிகளை நடத்துவர்களாக இருக்கின்ற பெரியவர்களுடைய கடமை. நீங்கள் இன்றைக்கு இந்த மிக முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் இன்று பேசியிருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் வந்து எங்களுக்கான நேரம் நிறைவு வருகின்ற நேரம் வந்துவிட்டது. இறுதியாக மதி, நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்பினால், ராகேஷ் நீங்களும் சொல்லலாம், கோபி நீங்களும் ஊடகத்துறை சார்ந்து இந்த வளர்ச்சி பாதைகள் சார்ந்து நீங்கள் என்ன உங்களுக்கு பேச விரும்பினால் ஒரு மிக சுருக்கமாக உங்களோட கன்க்ளூஷனில் சொல்லுங்க.
ஓம், நிச்சயமாக. முதல்ல உங்களோட ஊடகத்துக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். ஏனென்றால் இப்ப இந்த காலம் என்றது ஊடகம் பங்குன்றது மிக மிக முக்கியம். அதிலும் நாங்கள் இப்ப இந்த 2009க்கு பிற்பாடான காலகட்டத்திலே எங்களுடைய விடயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுல ஊடகங்களின் பங்கு அளப்பரியது. 2009க்கு முதல் இருந்த மாதிரியான ஊடக வளங்கள் எங்களிடம் இப்ப இல்லை. அப்படி இருக்கைக்குள்ள வந்து உங்களை மாதிரியான ஊடகங்கள் தான் எங்களோட மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்க வேணும். அந்த கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு ஊடாக எங்களுக்கான பொருளாதார வளம், அதே நேரம் வந்து விளையாட்டு வீரர்களை ஒருங்கிணைக்கிறது, மற்றது இதுன்ற முக்கியத்துவம். இப்ப இது ஃபுட்பால் தானே, இதுக்குள்ளால என்னத்தை சாதிக்க போறோம் அப்படின்ற ஒரு கேள்வியும் கனவேறிட்ட இருக்குது. ஆனால் இதுல இந்த உலகத்தின் உலக நாடுகளை கூடுதலான நாடுகள்ல விளையாட்டு வந்து எவ்வளவு ஆதிக்கத்தை செலுத்தி இருக்கும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். மற்றது விளையாட்டின் ஊடாக இந்த அடுத்த தலைமுறைக்கு எங்களோட தாயகம் நோக்கின வரலாற்றை, தாயகம் நோக்கின ஒரு தேடலை அவைகளுக்கு நாங்கள் சும்மா ஒரு பாதையை காட்டி வர்றோம். இப்ப இந்த அவையல் அந்த ஜேசியை போட்டுக்கொண்டு விளையாடைக்குள்ள அவைகளுக்குள்ள வார உணர்வுகள் என்றது அது அளவிட முடியாது. நாங்கள் பயிற்சி முகாம்கள்லையும் ஆடுகளங்கள்லையும் அவை இந்த உணர்வுகளை வந்து கண்டிருக்கிறோம். ஸோ அப்ப அந்த அடிப்படையில வந்து இனி வருங்காலங்களிலும் உங்களுடைய ஊடகங்களுக்கு ஊடாக இதற்கான முக்கியத்துவத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் என்று இந்த சந்தர்ப்பத்துல கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, குறுக்கிட்டு டக்குன்னு ஒரு சின்ன ஒரு கேள்வி ஒன்று என்னன்னு சொன்னால், இது இந்த விளையாட்டு துறையில் இது வந்து ஒரு இளையோர்கள் சம்பந்தப்பட்ட விடயம் என்பதால் இந்த பெற்றோர்களின் பங்களிப்பு எப்படி இருக்கின்றது? ஊக்கப்படுத்தி பிள்ளைகளை அனுப்புகின்றார்களா?
ஓம் ஓம் ஓம், நிச்சயமாக. இப்ப உதாரணத்துக்கு அந்த கனடாவில் இருந்து வந்த 17 வயது பிளேயரை பற்றி நாங்க சொல்லலாம். ஏன்னா அவர் சார்ந்து வந்து அவருடைய அம்மா தான் போன வருஷம் எங்களுடைய இன்ஸ்டாகிராம் அதுக்கு ஊடாக வந்து ஒரு தகவலை அனுப்பியிருந்தார். இப்படி தன்னுடைய மகன் வந்து இங்க உள்ள பெரிய கிளப்ல விளையாடுறார், அவர் வந்து எங்களோட தேசிய அணியில விளையாட வேணும் அப்படி என்று அவரையும் ஸ்ரீலங்கா டீம் கேட்டது. ஆனா அவை அங்க போயில்லை. ஸோ அப்படி வந்து பெற்றார்களும் வந்து உண்மையில மிகுந்த ஈடுபாட்டோட இப்ப அவைகள் எப்படி பார்க்கணும்னா அந்த தங்களுடைய கனவுகளை தாங்களால செய்ய முடியாததை எங்கட பிள்ளைகள் இன்றைக்கு இப்படி செய்யணும் இன்றைக்குள்ள அவைகளுக்கு அது ஒரு பயங்கரமான பூரிப்பும் பேரானந்தம்.
முடியாது. ஆமாம். ராகேஷ், நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு பொறுப்பும் பெரிய பணியை நீங்க ஏற்றிருக்கின்றீர்கள். இதை சரியான முறையில் வழி நடத்தி செல்ல வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில் தான் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அணியை இன்னும் மேலும் வளர்க்க வேண்டியதும் சிறந்த வீரர்களை உருவாக்க வேண்டியதும் உங்கள் கையில் தான் இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. கன்க்ளூஷன்ல என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, எங்களுக்கு வந்து இப்போ அதான் நீங்கள் செய்கிற உதவியில எல்லாம் பெரிய உதவி.
மீடியா பக்கம். மற்றது வந்து எங்களுக்கு இப்ப மக்கள் ஆதரவு இருக்கிறபடியாக தான் இதை எங்களுக்கும் ஒரு உற்சாகம் வருது, உற்சாகமாக இருக்கு. மற்றது வந்து இந்த அணிக்கு பின்னால ஒரு அணி இருக்கு. அதில் வந்து கோபி, மதியண்ணா, இப்படி பல பேர் இருக்கணும். அவைகளோட சேர்ந்து தான் நாங்கள் இதை நடத்துகிறோம். அவையில உங்களுக்கு முக்கியம். அணிக்கு பின்னால் இருக்கிற அணியையும் நாங்கள் வளர்த்து கொண்டு போகணும்.
நிச்சயமா நிச்சயமா. கோபி, நீங்க சொல்லுங்க. நீங்களாம் ஊடகம் பிஆர், அதாவது பப்ளிக் ரிலேஷன்ஷிப் வந்து உங்களோட கையிலான் இருக்குது.
Yeah. நான் மீடியா இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப உங்களோட மாதிரி ஊடகங்கள் வந்து எங்களை வந்து இப்படி பேட்டி எடுத்து அதுகளை வெளியில வந்தோடனே எங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஆனா இன்னொரு வேலை திட்டம் என்னென்னா வந்து இது வந்து இங்கிலீஷ் மீடியா வேறு நாட்டு மீடியாக்குள்ள வரணும், இப்படி ஒரு விளையாட்டு நடக்குது, அதுக்கான முயற்சிகள் நாங்கள் செஞ்ச நாங்கள். ஆனா வரவேற்கல. எம்பிமார் அவைய கூப்பிடுனாங்க, அவ நேரம் காரணமாக வர முடியாது என்று சொன்னவை. அடுத்த தடவை கொஞ்சம் ஒரு முதலே சொல்ல வேணும் என்று சொன்னவை. நாங்கள் ஒரு மாசத்துக்கு முதலே சொல்லி வச்சு நாங்கள். ஆனால் அது இந்த தடவை வேலை செய்யலை, அடுத்த தடவை நாங்கள் இன்னும் சிறப்பாக செய்யலாம் என்று ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படியான ஆட்கள் வந்து இதை வரைக்க வந்து இந்த நாட்டு ஊடகங்கள் வந்து பாப்பினம், அதை ஆதரிச்சினம் என்று.
ஓ, அரசியல்
அதால வந்து எங்களுக்கு இன்னும் வந்து இது பெரிய லெவலில் வளரலாம் என்று ஒரு நம்பிக்கை இருக்கு.
இதனூடாக நீங்கள் இந்த மந்திரிகள், அதாவது மினிஸ்டர்ஸ், டிப்ளமேட்ஸை வந்து அணுகும் பொழுது வந்து அவர்கள் கொஞ்சம் பின்னடிக்கத்தான் செய்வார்கள். ஏன்னு சொன்னால் நாடற்ற இனம் வந்து இப்படி விளையாட்டு ரீதியாக மேம்பட்டு வரும் பொழுது அவர்களுக்கு ராஜதந்திர ரீதியில் அந்தந்த நாடுகளுடைய சிக்கல் வரும் என்றும் யோசிப்பார்கள்.
இல்ல, நாங்கள் எழுதின கடிதங்களுக்கு அவை வந்து இது நல்லது, நல்ல விஷயம் என்று சொல்லி போட்டு, நான் நேரம் காரணமாக வர முடியாதுன்றதான் தெரிவிச்சவன். ஆனா அடுத்த தடவை நீங்கள் கொஞ்சம் ஏர்லியா சொல்ல சொல்லி முதலே சொல்லி ஒரு 2-3 மாசம் ஏன்னா அவையோட டைரி கொஞ்சம் கஷ்டம் அந்த மாதிரி தான் சொன்னவன். ஸோ அப்படியான வரைக்கு ஒரு எம்பி மேர் ஒரு மினிஸ்டர் வரைக்கு பெரிய உடம் அதை வந்து பார்க்கும் போய்க்கு.
நல்லது, நாங்கள் நிறைவு செய்வோம். நான் நினைக்கிறேன் எங்களுக்கு தரப்பட்ட நேரத்திலிருந்து சிறிய நேரம் கூடவும் பாவித்திருக்கின்றோம். ஆனால் நல்ல நல்ல விடயத்துக்காகத்தான் பாவித்திருக்கின்றோம். மேலும் எங்களுடைய தமிழ அணி வந்து இன்னும் வளர வேண்டும், பல சாதனைகளை படைக்க வேண்டும் என்று எங்கள் ஊடகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கோபி, மதியண்ண மற்றும் ராகேஷ் மூவருக்கும் எமது அன்பான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.